Stop! Stop!
Trincomalee Uppuveli அலஸ்தோட்டம் பகுதியில் வெளிநாட்டு பெண்ணொருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் உள்ளிட்ட மேலும் சிலர் வெளிநாடுகள் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
Stop! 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 Clear! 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 Pak je telefoon! Stop!
நடந்த சம்பவம் என்ன? கடந்த சனிக்கிழமை இரவு திருகோணமலை உப்புவெளி அலஸ்தோட்டம் கடற்கரை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற இரவு நேர களியாட்டத்தில் பங்கேற்றிருந்த வெளிநாட்டு யுவதி ஒருவரை அப்பகுதியில் உள்ள நபரொருவர் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக முயற்சித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் குறித்த பெண் களியாட்டத்தில் பங்கேற்றிருந்த நியூசிலாந்து மற்றும் பிரித்தானிய நாட்டு நண்பர்கள் இருவருக்கு இதுகுறித்து தெரியப்படுத்தியுள்ளார். இரவு நேர களியாட்ட நிகழ்வு நிறைவடைந்ததுடன் நால்வரும் மீண்டும் தங்குமிடத்துக்கு சென்றபோது குறித்த சந்தேக நபர் மற்றொருவருடன் அந்த பகுதிக்கு வந்து மீண்டும் பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக முயற்சித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சந்தர்ப்பத்திலேயே வெளிநாட்டு பிரஜைகள் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளனர்.
වීම බෙල්ට් එකක් වගේක් උපයෝග කරන
இந்த தாக்குதல் பெல்ட் போன்ற பொருளினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு உட்பட்டாலும் அவர்கள் வெளிநாட்டு பெண்கள் இருவரையும் அங்கிருந்து காப்பாற்றி அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அழைத்து சென்றுள்ளனர். 6ஆம் தேதி அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அன்று காலை வேளையிலேயே இந்த சம்பவம் தொடர்பில் உப்புவெளி போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. 24 மணத்தியாலங்களுக்குள் குறித்த பிரதிவாதியை கண்டறிந்து அவரை கைது செய்வதற்கு எம்மால் முடிந்தது.
හඳුනා ගැනීමක් කළා අපිට පුළුවන් වෙනවා අත්අඩංගුවට ගන්න.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டதுடன் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை சமுத்திரகம பகுதியைச் சேர்ந்த குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட வேளை அவரிடமிருந்து 2 கிராமுக்கும் அதிக போதைப்பொருள் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மற்றைய சந்தேக நபர் தலைமறைவாகி இருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதுடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
මෙතෙන්දී යම්
இந்த நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்லும் போது முறைப்பாட்டாளர்களின் ஒத்துழைப்பு, அவர்கள் மன்றில் ஆஜராகாவிடில் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு தடைகள் ஏற்படுவதால் இவற்றை நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு சந்தேக நபர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படும்.
වන්ට විරුද්ධව කටයුතු කරනවා.
இதுபோன்ற சம்பவங்கள் இலங்கையின் மீது ஏனையோர் கொண்டுள்ள நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் என பிரதி வெளியுறவுத்துறை அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அறிக்கையொன்றினூடாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தாம் மிகுந்த கவலையடைவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டவர்கள் எமது நாட்டுக்குள் பாதுகாப்பை உணர்ந்து கொள்ளும் வகையில் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்த பிரதி அமைச்சர், சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பான மற்றும் சுதந்திரமான சூழலை உருவாக்குவதற்கு உறுதிபூண்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.